அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வ பரகாத்துஹு. ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா இந்த மாதிரி சில்லற விஷயத்தில் நீங்கள் அலட்சிய போக்காக இருக்காதீங்க. அப்படி அந்த விஷயத்தில் நீங்கள் அலட்சிய போக்காக நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் சொர்க்கவாசியாக இருந்தாலும் உங்களை நரகத்தில் கொண்டு போய் தள்ளி விட்டுரும். என்னங்க சொல்கிறீங்க, இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? இப்போ யார்கிட்டயாவது ஒரு பெரிய கடனாக வாங்குறீங்க, அந்த கடனை எப்படியாவது திருப்பி கொடுத்துருன்ட்டு திருப்பி கொடுத்துருவீங்க. நீ திருப்பி கொடுக்காவிட்டாலும் அந்த கடன்காரன் உங்களை கேட்டு பிடுங்கிடுவான். இதுவே நீங்கள் ஒரு ரூபா வாங்குறீங்க, ரெண்டு ரூபா வாங்குறீங்க, அஞ்சு ரூபா வாங்குறீங்க, இந்த ஒரு ரூபா தானே இதை நம்ம திருப்பி கொடுக்கணுமா, ரெண்டு ரூபா தானே இதை கொடுத்தா அவர் நம்மளை என்ன நினைப்பார், அஞ்சு ரூபா தானே இதை நம்ம திருப்பி கொடுத்தா அவர் என்ன நினைப்பார் அப்படின்னுட்டு நீங்களாக ஒரு கற்பனையை உருவாக்கி அந்த காசை நீங்கள் கொடுக்காம விட்டீங்கன்னா நாளை மறுமை நாளில் சொர்க்க சொர்க்கத்துக்கு தகுதியுள்ளவராக நீங்கள் இருப்பி இருந்து நீங்கள் சொர்க்கத்துக்கு காலை எடுத்து வைக்கலான்னு போகும்போது அங்கிருந்து ஒரு ஆள் ஒடியாருவார். யா அல்லா, உலகத்தில் இவர் வாங்கும் உலகத்தில் இவர் வாழும் பொழுது என்கிட்ட ஒரு ரூபா கடன் வாங்கினார் யா அல்லா, அதை அவர் திருப்பி கொடுக்கவே இல்லை யா அல்லா. இந்த உலகத்தில் இவர் வாங்கும்போது எனக்கு ஒரு ரெண்டு ரூபா தரணும் யா அல்லா, அது அவரும் நான் கேட்கவே இல்லை, அவரும் என்கிட்ட கொடுக்க வாங்கினவர் கொடுக்கவே இல்லை யா அல்லான்னு சொல்லி அந்த நேரத்தில் அந்த ஒரு ரூபாயை, ரெண்டு ரூபாயை, அஞ்சு ரூபாயை நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடிய அந்த காசை அவர் கேட்பார். அப்போ அந்த இடத்துல நம்மளால் காசை கொடுக்க முடியாது. இப்போ காசை கொடுக்க முடியாமல் என்ன பண்ணுவோம், நம்முடைய நன்மையெல்லாம் தூக்கி அவருக்கு கொடுக்குற மாதிரி வரும். நமக்கு நன்மை ஏதும் இல்லை என்று சொன்னால் அவருடைய பாவத்தை நம்ம வாங்கிக்கிற மாதிரி என்ன செய்யும் நிலைமை நமக்கு ஏற்பட்டுரும். ஆக இந்த ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா போன்ற இந்த சில்லற விஷயத்திலே அலட்சிய அலட்சிய போக்காமல் இல்லாமல் வாங்கிய கடனை முழுவதுமாக கரெக்டாக நாம் நிறைவேற்றி சொர்க்கத்திற்கு தகுதியுள்ள மனிதராக மனிதராக நாம் ஆவோமாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.